Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வந்து முட்டை பொரியல் இல்லைன்னா முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சு முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேன் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிய விட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அதை வந்து கிண்டிக்கிட்டே இருந்தால் அது வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. முட்டை வெந்து நல்லா பிரிஞ்சு தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மிளகுத்தூள் கொஞ்சம் திட்டமாக சேர்த்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முட்டை பொடி மாஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.